அண்ணி டீம் இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னா அவங்க தான் இந்த ரவுண்டோட வினர். ஸோ உங்களுக்கான first song first image please. ஐயோ what an image. அப்பா அது என்ன, அதுல என்ன தெரியுது? செகண்ட் இமேஜ் இது உங்களுக்காக. அதுவும் இதுவும் சேர்ந்தா எது வரும்? Check. Hello Hema, fire model, கண்ணில் தீ தெரிகிறது. சரண்யா நாக்கை சொல்லிட்டு கொண்டு இருக்கும் இந்த சமயத்தில் உங்களுக்காக மூன்றாவது இமேஜ் இதோ.
நாங்க
நம்ம அண்ணன் டீம் அடிச்சிருக்காங்க. And the answer is
நீ பாடுறியாடா?
மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தை குழைத்து பெண் என்று படைத்து வீதியில் விட்டு விட்டார்.
இப்படி ஒரு
அதான் நினைக்கிறேன்.
மேடம் எப்படி சொல்றீங்க?
அதேதான் அதேதான்.
மின் அலை
பிடித்து.
நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்ல அதுதான் நாங்க சொல்லி வச்சிருந்தோம். பட் ஆனா இது மின்மினி அந்த மாதிரி யோசிச்சிட்டோம். ஆனா மின் அலை பிடித்து சொல்லி வச்சு திரும்பறக்குள்ள அவங்க
அடிச்சிட்டாங்க. சரி, அப்ப நீங்க சொன்ன நீங்க தான் பஸர் அடிச்சிருக்கீங்க அண்ணன் டீம். சோ மின்னலை பிடித்து அடுத்தது என்ன வரணும்?
அதேதான்.
மின்னலை பிடித்து
திரும்ப மின்னலை பிடித்து தான் வருதான்றத பாத்துடலாம். பாக்கி இமேஜஸ் ப்ளே பண்ணுங்க ப்ளீஸ். மின் வந்துருச்சு. ஐந்தாவது இமேஜ் அலை வந்துருச்சு. ஆறாவது இமேஜ் பிடிச்சிருச்சு. Well done, it is the right answer. Start music.
மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தில் துடைத்து பெண் என்று படைத்து வீதியில் விட்டு விட்டான். இப்படி இன்னொரு பெண்மையை படைக்க தன்னிடம் கற்பனை தீர்ந்ததை எண்ணித்தான் பிரம்மனும் மூர்ச்சையுற்றான். மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தில் துடைத்து பெண் என்று படைத்து வீதியில் விட்டு விட்டான். இப்படி இன்னொரு பெண்மையை படைக்க தன்னிடம் கற்பனை தீர்ந்ததை எண்ணித்தான் பிரம்மனும் மூர்ச்சையுற்றான். அவளின் நாசிக்குள் நுழைந்த காற்று உயிரை தடவி திரும்பும் போது மோட்சம் அடைந்து ராகங்கள் ஆகின்றதே. ஓஹோ, மழையின் துளிகள் அவளை நனைத்து மார்பு கடந்து இறங்கும் பொழுது முக்தி அடைந்து முத்துக்கள் ஆகின்றதே.
நீங்க ஒரு கபிள் டான்ஸ் போடுறீங்கன்னு நான் ஒன்று போட்டேன், அவர் கழுத்துலயே ஒன்று போட்டார். ஐயோ கொஞ்சம் இப்போ என்னன்னா ஒரு டஃப் ஃபைட் தான் நாங்கள் கொடுப்போம். சும்மாலாம் எங்களுக்கு முடியாது. எல்லா கேம்ஸுமே வந்துட்டு நெக் டு நெக் அப்படி வந்து அடிச்சு நவுத்திக்கிட்டே இருக்கீங்க. ஸோ 2 பாயிண்ட்ஸ் இங்க, 2 பாயிண்ட்ஸ் இங்க. இன்னும் ஒரே ஒரு பாடல் இருக்கு. அந்த பாட்டை யார் வின் பண்றீங்களோ போறீங்கடா 50,000 ரூபாய் ரூம்குள்ள. ஓகேவா? பசர் மேல கை இருக்கட்டும், ஸ்கிரீன் மேல கண் இருக்கட்டும்.
வா வா வா.
லாஸ்ட் சாங் ஓட முதலாவது இமேஜ் இதோ. ஆஹா,
என்னவா வேணா இருக்கலாம் இது.
ஓகே, ரெண்டாவது இமேஜ் ப்ளீஸ். என்னங்க? ஓகே, பசர் பிரஸ் பண்ணிட்டாங்க நம்மளோட அண்ணியோட team. And the answer is
O kick ஏறுதே.
ஓ ஓ சனம், ஓ ஓ சனம், அது கூட இருக்கலாம் இல்லையா?
எப்படி நம்ம அவுட்? இல்ல, அவங்க அவுட்.
ஓகே,
எடுத்து கொடுக்குறீங்க.
கைப்பிள்ள கைப்பிள்ள.
ஓஹோ எந்தன் பேபி கூட இருக்கலாம்.
ஓ ஓ அப்படி கூட இருக்கலாம் இல்லையா?
அவசரப்பட்டுட்டோம்.
இப்போ ஓஹோ ஆ ஊ அப்படின்றத நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
காலிதான் காலிதான் காலி காலிதான் காலிதான்.
ஓ ஓ வந்துருச்சு. மறுபடியும் 3 and 4 ஓ ஓ வருதான்னு பார்த்துடலாம். Image please. என்னங்க வந்துருச்சு? ஓ வந்துருச்சு.
ஐயோ
ஐயோ, இன்னும் ஒரு வாட்டி ஓ வருதான்னு பார்த்துடலாம்.
இருடா இருடா.
ஓகே, நாலாவது இமேஜ் போடுங்க. ஓ வந்துருச்சு.
ஐயோ,
ஓகே, இப்ப என்னது?
தலைவர் இருக்காடா.
ஓ
ஓ கிக்கு கிக்கு.
அஞ்சாவது என்ன வரணும்? நீங்க சொன்னது ரைட்டா இருந்துச்சுன்னா கிக்கு வரணும். கிக்கு வருதாடா? ஏங்க இந்த பக்கம் கிக்கு ஏறுது, அந்த பக்கம் கிக்கு குறையுது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இமேஜ். ஏறட்டும் ஏறட்டும், போடு.
என் பவர் பூரா அங்க போயிடுச்சுடா.
ஏறுது.
ஏறுது ஏறுது, மேல ஏறுது.
ஓஹோ, கிக்கு ஏறுது is the right answer. Lucky ரூம்ல நம்ம தான் ஏறுறாங்க.
ஓ கிக்கு ஏறுதே, ஓ வெக்கம் போனதே, உள்ளுக்குள்ளே ஞானம் ஊறுதே, உண்மையெல்லாம் சொல்ல தோணுதே. வெறும் கம்மங்களி தின்னவனும் மண்ணுக்குள்ள, அடதங்க புஷ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ள. இந்த வாழ்க்கை வாழத்தான் நான் பிறக்கையில் கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல.
ஃபண்டாஸ்டிக். அது ஒரு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, இது லக்குன்னு சொல்லலாம்.
இல்ல லக் இல்ல பிரியு, ஆக்சுவலி ஓ அவரு அந்த ரியாக்ஷன் பாருங்க. ஓ நீங்க ஓ அதுவும் வரும்.
சரி, யாரு போறா அடுத்து? யார் போறா?
சூப்பர் சிங்கர் அடுத்தது
யார் போறீங்க?
மகாலட்சுமி.
மகாலட்சுமியே அனுப்புறீங்களா? தங்க மயிலே உள்ள போயிட்டு வாடி என் கண்ணே, போயிட்டு வா. சரண்யா உள்ள போய் அந்த 50,000 அடிக்கிறாங்களா அப்படின்றத பார்க்க வேணும். ஸோ எங்க என்ன அமௌண்ட் இருக்குன்றத பார்த்துடலாம். Reveal please. ஏல 0, பில 100, சில 50,000, டில 500.
ஏய் come on. C C
C for cash.
வாமா மகாலட்சுமி அமுத்து. ஏய் டேய்
அங்க வேணா போய்க்கோ.
வேண்டா, பி வேண்டா, சி வா, சி வா, C C C.
அந்த பக்கம் போகாத.
A no எடே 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 எடுத்துரு, எடுத்துருமா சரண்யா. அழுத்து, ஐயோ அழுத்து அழுத்து, ஐயோ வேணாம் வேணாம்.
ஆத்தா இவரு எடுத்துட்டா.
அழுத்து அழுத்து அழுத்து.